பிரான்ஸ் தமிழ்ச்சோலை வாயிலாக இளமானி பட்டம் பெற்ற பட்டகர்கள் சேர்ந்து நடத்தும் ஒரு ஆய்வரங்கு தான் தியாக திலீபன் ஆய்வரங்காகும். இந்த ஆய்வரங்கு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் திலீபன் அண்ணாவின் அந்த பன்னிரண்டு நாட்களுக்குள் ஒரு நாளில் நடைபெறும். முக்கியமாக சனி அல்லது ஞாயிறு அந்த ஆய்வரங்கு நடைபெறும். இந்த ஆய்வரங்கில முதல் ஆண்டு பட்டம் பெற்ற பட்டகர்கள், இளமானி பட்டம் பெற்ற பட்டகர்கள் சேர்ந்து ஒவ்வொரு தலைப்புகளை எடுத்து அதை பற்றி ஆய்ந்து தங்களுடைய ஆய்வை சமர்ப்பிக்கும் ஒரு அழகான அரங்காக இந்த அரங்கு நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட பத்து அரங்கை கண்டுவிட்டது இந்த தியாக திலீபன் அரங்கு. ஒவ்வொரு ஆண்டும் அந்த அரங்கு நடக்கும் பொழுதும் ஒவ்வொரு மாற்றத்தை பெற்று புது பொலிவுடன் அரங்கு நிகழ்வுகள் நடைபெறுவதை பார்க்கக்கூடியதா இருக்குது. அதே போலத்தான் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற தியாக திலீபன் அரங்கை பற்றி இன்று பார்க்க போகிறோம். இவ்வாய்வரங்கில் சமர்ப்பிக்கப்படும் அத்தனை கட்டுரைகளும் தமிழ் மொழியிலும் பிரெஞ்சு மொழியிலும் நூலாக வெளியிடப்படுகிறது. ஆய்வு முடிந்த பின் அந்த கட்டுரை நூல்கள் பார்வையாளர்களின் கையில் தவளவிடும் வண்ணம் மிக அருமையாக செயல்படுகிறது தமிழ்ச்சோலை தலைமை பணியகம். இந்த ஆய்வரங்கில் ஐந்து மாணவிகள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். மாணவிகள் என்றவுடன் இங்கு மாணவர்கள் பங்கு பெறவில்லை என்பதுதான் உண்மை. ஆண்பால் பெண்பால் இருவருமே கலந்து பங்கு பெறும் இந்த ஆய்வரங்கில் முதல் முதலாக ஐந்தே ஐந்து பெண் மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார்கள்.